இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய பங்கில் இந்த திருத்தலத்தில் அன்னை மரியாவினுடைய பிறந்த நாள் செப்டம்பர் எட்டாம் தேதி திரு அவையோடு நாம் கொண்டாட வேண்டும். கல்வாரி மலையிலே ஆண்டவர் இயேசு எல்லோருக்குமாக தன்னுடைய தாயை ஏதோ உன் தாய் என சொல்லி தன்னுடைய அன்பு சீர யோவானுக்கு கொடுத்து அந்த தாய் நம் எல்லாருக்கும் தாயாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்பினார். தன்னுடைய தாயை நமக்கு கொடுத்தார். நம்ம எல்லாருக்கும் தாயாக இருக்கக்கூடிய அன்னை மரியாவுடைய பிறந்த நாளை ஆயத்தத்தோடு தயாரிப்போடு கொண்டாட வேண்டும் என்பதற்காக நவ நாட்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னையினுடைய திருக்கொடியை ஏற்றி நாம் இந்த நவ நாட்களை துவங்கினோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கொடியேற்ற நிகழ்வு, முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த நாள் நவ நாட்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாவை நாம் சிந்திக்கிற விதமாக அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பண்பை, ஒரு நற்குணத்தை நாம் எடுத்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியாக இந்த நாளில் நம்முடைய சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு நம்பிக்கைக்குரிய கடவுளின் பணியாளர் அன்னை மரியாள். நம்பிக்கைக்குரிய பணியாளர் அன்னை மரியாள் என்ற சிந்தனை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நம்பிக்கைக்குரிய பணியாளர் என்பதை இயேசு பல்வேறு இடங்களிலே அவர் சொல்லி இருக்கிறார். ஒரு சில இடங்களை மட்டும் நாம் பார்த்துவிட்டு நாம் அன்னை மரியாள் நம்பிக்கைக்குரிய பணியாளர் எவ்வாறு எப்படி என்பதை நாம் சிந்திப்போம். இயேசு நற்செய்தியில நம்பிக்கைக்குரிய பணியாளர் யார்? மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு இறை வார்த்தைகளை நாம் வாசிப்போம். விவிலியம் இருக்கிறவர்கள் எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு இறை வார்த்தைகளில் ஆண்டவர் நம்பிக்கைக்குரிய பணியாளர் யார்?
தம் வீட்டு வேலையாள்களுக்கு வேளா வேளை உணவு பரிமாற தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான பணியாளர் யார்?
இந்த கேள்விக்கு நாம் விளக்கம் தேடுவோம். என்ன சொல்றாரு? தன்னுடைய வீட்டு வேலையாட்களுக்கு வேளா வேளை உணவு அளிக்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய அறிவாலயமான பணியாளர் யார்? என்ன சொல்ல வர? ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறேன். என்ன பொறுப்பு? தன்னுடைய வீட்டு பணியாளர்களுக்கு வேலை வேலை உணவு பரிமாற வேண்டும் என்ற வேலை நான் கொடுத்திருக்கிறேன். அந்த வேலைக்காரன் நம்பிக்கைக்குரியவனா நம்பிக்கை இல்லாதவனா? அவன் உண்மையாகவே நம்பிக்கைக்குரிய பணியாளனாக இருக்கிறானா, நம்பிக்கைக்கு உரிய பணியாளன் அல்லாதவனாக இருக்கிறானா? எதை வச்சு கண்டுபிடிக்கிறது? யார் என கேட்கிறார். அவரே பதில் சொல்றார். படியுங்கள்.
தலைவர் வந்து பார்க்கும்போது
தலைவர் அந்த பொறுப்பை கொடுத்துட்டு போயிட்டாரு. தலைவர் திடீரென வந்து பார்க்கிற போது
தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்
தன்னுடைய பணியை செய்து கொண்டிருப்பவரே அந்த நம்பிக்கைக்குரிய பணியாளர்.
அப்பணியாளர்.
தலைவன் இருக்கிற போதும் இல்லாத போதும் தன்னுடைய பணியை நேர்மையோடு உண்மையோடு எந்த ஒரு பணியாளன் செய்து கொண்டிருக்கிறானோ அவன்தான் தலைவனுக்குண்டான உண்மையான நம்பிக்கைக்குரிய பணியாளர். சின்சியர், உண்மையுள்ள பிரமாணிக்கமும் உள்ள எந்த பணியாளனோ அவன்தான் நம்பிக்கைக்குரிய பணியாளன். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம்.
அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராய் இருந்தீர். எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன்.
நேற்றைய வாசகம், ஒருவருக்கு ஐந்து தாளந்து கொடுக்கிறார், இரண்டு தாளந்து கொடுக்கிறார், மற்றவனுக்கு ஒரு தாளந்து கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு ஊருக்கு செல்கிறார் தலைவர். திரும்பி வந்து அந்த கணக்கை கேட்கிறார். ஐந்து தாளந்து பெற்றவன் ஐந்து தாளந்து கொண்டு வந்து சம்பாதித்து கொடுக்கிறான், பத்து தாளந்தாக கொடுக்கிறான். ரெண்டு தாளந்து பெற்றவன் இன்னும் ரெண்டு தாளந்து சம்பாதித்து நான்கு தாளந்தாக கொடுக்கிறான். ஒரு தாளந்து பெற்றவன் அந்த ஒரு தாளந்தை அப்படியே புதைத்து வைத்துவிட்டு தலைவன் கேட்கிற போது கொடுத்த அந்த ஒரு தாளை கொண்டு வந்து தாளந்தை கொண்டு வந்து கொடுக்கிறான். இப்போ ஐந்து தாளந்து பெற்றவன் இன்னும் ஐந்து தாளந்து சம்பாதித்து கொண்டு வந்து கொடுத்தானே, அவனை பார்த்து சொல்லுகிறார். அதற்கு அந்த தலைவர் அவரிடம், நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரை, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், அதனால் உன்னை பெரிய பொறுப்புகளில் அமர்த்துவேன் என்று சொல்கிறார்.
நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளர்.
அப்ப இங்கே ஆண்டவர் சொல்லக்கூடிய நம்பிக்கைக்குரிய பணியாளன் யார்? சின்ன வேலையாக இருந்தாலும் அது ரொம்ப உண்மையாக பொறுப்போடு செய்யக்கூடியவர் நல்ல பணியாளர். எனக்கு பெரிய பதவி கொடுத்தா நான் பொறுப்பாக இருப்பேன், பெரிய ஒரு போஸ்டிங் கொடுத்தா நான் க கரெக்டாக செய்வேன், பெரிய ஒரு பதவி கொடுத்தா நான் கரெக்டாக செய்வேன். இந்த சின்ன பொறுப்பெல்லாம் கொடுத்தா அது வேலைக்கு வராது.
அப்படிப்பட்டவர்கள் நம்பிக்கையான பணியாளர்கள் அல்ல. சிறிய பொறுப்புகளிலும் பொறுப்போடு பணி செய்கிறவர்கள் நல்ல பணியாளர்கள், நம்பிக்கைக்குரிய பணியாளர்கள். லூக்கா நற்செய்தி பதினாறு பத்துல நாம் மீண்டும் வாசிக்கிறோம். லூக்கா பதினாறு பத்து இறைவார்த்தை, மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவர். சின்ன விஷயத்துல யார் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறாரோ அவர் பெரிய விஷயத்திலும் நம்பிக்கைக்குரியவராக இருப்பார். இப்ப இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுது என்றால், கடவுள் நம்பிக்கைக்குரிய பணியாளராக நாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்பிக்கைக்குரிய பணியாளர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம், கடவுளுடைய ஆசை. ஆண்டவருக்கேற்ற நல்ல கிறிஸ்தவர்களாக, நம்பிக்கைக்குரிய கிறிஸ்தவர்களாக ஆண்டவர் நம்மை நம்பி நம்மிடம் ஒப்படைத்த பணிகளை அது நாம் சரியாக செய்யக்கூடிய நாம் கிறிஸ்தவர்களாக மக்களாக வாழ வேண்டும் என்பது இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒன்று. நம்பிக்கைக்குரிய பணியாளனிடம் என்ன தகுதிகள் இருக்கும், என்ன பண்புகள் இருக்கும், what are the qualities, அவரிடம் இருக்கக்கூடிய நற்பண்புகள் என்ன? யாரை பார்த்து இவன் நல்ல பணியாளன், நம்பிக்கைக்குரிய பணியாளன் அப்படி சொல்ல முடியும்? நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஒன்று இரண்டு காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது இருந்தால் அவன் நம்பிக்கைக்குரிய பணியாளனாக இருப்பான். ஒன்று, எந்த ஒரு பணியாளன் தன்னுடைய தலைவனுக்கு கீழ்ப்படுகிறானோ அவன் நம்பிக்கைக்குரிய பணியாளனாக இருப்பான். கீழ்ப்படியாதவன் நிச்சயமாக நம்பிக்கைக்குரிய பணியாளனாக இருக்க முடியாது. ஆக கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ் என்பது நம்பிக்கைக்குரிய பணியாளனுக்கு உண்டான முதல் விஷயம். நம்பிக்கைக்குரியவர்கள் தன்னுடைய தலைவனை எதிர்த்து பேச மாட்டாங்க, அவனுக்கு எதிராக நடந்து கொள்ள மாட்டார்கள், தலைவர் சொல்வதற்கு மாறாக செய்ய மாட்டாங்க. தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வார். அப்ப நம்பிக்கைக்குரிய தலைவனுக்கு இருக்கக்கூடிய முதல் பண்பு என்ன? ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல் ரொம்ப அவசியம். ரெண்டாவது, ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவனிடம் இருக்கக்கூடிய அல்லது நம்பிக்கைக்குரிய பணியாளனிடம் இருக்கக்கூடிய ரெண்டாவது பண்பு என்ன? அந்த பணியாளன் தன்னுடைய தலைவனுடைய தேவையை அறிந்திருப்பான். He knows what his boss needs. அவனுடைய தலைவனுக்கு என்ன வேண்டும் என்ற தேவையை அறிந்திருப்பான். நம்முடைய பிஷப்பினுடைய செக்ரட்டரி, கடந்த ஆண்டு இருந்த செக்ரட்டரி, அவர் என்னிடம் டீக்கனாக இருந்தார், ஜோசப் அவர்கள். மனுஷன் பிஷப் சாப்பிடாத வரையிலும் அவரும் சாப்பிட மாட்டார்.
பிஷப் எப்போ சாப்பிட்டு முடிக்கிறாரோ அவருக்கு எல்லாம் பணிவிடை செய்து அவருக்கு தேவையானதெல்லாம் மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்தார். எவ்வளவு நேரமானாலும் பிஷப் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்தாலும் அவ்வளவு நேரம் அந்த உதவி செக்ரட்டரி தந்தை ஜோசப் அவர்கள் அவர் சாப்பிட மாட்டார். அந்த பிஷப் தேவையான எல்லா தேவைகளும் முடித்த பின்பு தான் அவர் சாப்பிட போவார். நான் பார்த்த தந்தையை நான் சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். அதுபோல் நிறைய பேர் இருக்கலாம். நம்முடைய குடும்பத்தில் கூட நிறைய பேர் இருக்கலாம். அம்மா அது போல இருக்கலாம், அப்பா அது போல இருக்கலாம். பிள்ளைகள் சாப்பிட்ட பின்னால் தான் நான் சாப்பிடுவேன். அப்போது நல்ல பணியாளன், நம்பிக்கைக்குரிய பணியாளன் யார் அப்படின்னா, தன்னுடைய தலைவனுக்கு என்ன வேணும், என்ன தேவை, அவருக்கு என்ன அவசியமானது அதெல்லாம் தான் பார்ப்பானே ஒழிய எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன எடுத்துக்க முடியும் என்று தன்னுடைய தேவையை பார்ப்பவனாக இருக்க முடியாது. அப்போ நம்பிக்கைக்குரிய தலைவன் யார், நம்பிக்கைக்குரிய பணியாளன் யார் என்றால் தன்னுடைய தலைவனுடைய தேவைகளை அறிந்திருப்பான், அதை அறிந்து அவன் செயல்படுத்துவான். ரெண்டாவது, முதல்ல என்னது, என்ன நம்ம வழக்கம் மறந்துடுவோம் இல்லையா? முதல்ல என்னது, தலைவனுக்கு கீழ்ப்படிகிறது. ரெண்டாவது, தலைவனுடைய தேவையை அறிந்து செயல்படுவான். மூன்றாவது, நம்பிக்கைக்குரிய பணியாளன் யார் என்றால் அவன் உண்மையோடும் நேர்மையோடும் இருப்பான். அதை நம்ம வாசகத்தில் பார்த்தோம். தலைவன் திரும்பி வந்து பார்க்கிற போது எந்த பணியாளன் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறானோ அவன் தான் நம்பிக்கைக்குரிய பணியாளன். அப்போ அவனிடம் உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும், அவன் ஏமாற்ற மாட்டான். தலைவன் பார்க்கிற போது வேலை செய்கிற போல, நம்மகிட்ட நிறைய பேர் போல இருக்காங்க. தலைவன் பார்க்கிற போது வேலை செய்கிற போல, தலைவன் அப்படி போனான்னு உடனே ஏமாத்துறது. அப்படி நாம் நிறைய இடங்களிலே பார்க்கிறோம், பணி செய்யக்கூடிய இடங்களிலே. பிரியமானவர்களே, நம்பிக்கைக்குரிய பணியாளர் யாருன்னா தன்னுடைய தலைவன் பார்க்கிறானா இல்லையா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. என் வேலை, என் கடமை, இதை நான் செய்து முடித்தாக வேண்டும். ஏமாற்றுத்தனம் இருக்காது. பார்க்கிற போது நல்லவராகவும் பார்க்காத போது கெட்டவராகவும் அவர் இருக்க மாட்டார். இது மூன்றாவது. நான்காவது, தன்னுடைய பணியை செய்து அதுல ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பான். நம்பிக்கைக்குரிய பணியாளன் யாருன்னா அவனிடம் என்ன பணி கொடுக்கப்பட்டதோ அதை செஞ்சுட்டு அதுல ஒரு மன நிறைவு, சந்தோஷம் அடைவான். நான் இவ்வளவு பண்ணிட்டேன், எனக்கு என்ன கிடைக்கும், எதிர்பார்ப்பு இருக்காது. ரெண்டாவது, அந்த பணி அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், முணுமுணுக்க மாட்டான். எவ்வளவு வேலை கொடுத்துருக்காரு, எவ்வளவு வேலை யார் செய்யறது, இந்த வேலையெல்லாம் யார் செய்யறது. நம்பிக்கைக்குரிய பணியாளன் முணுமுணுக்க மாட்டான். மாறாக அந்த பணியை செய்து அதில் ஒரு நிறைவை காண்பான், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பார்ப்போம். பிரியமானவர்களே, நம்பிக்கைக்குரிய பணியாளனிடம் இருக்கக்கூடிய அடுத்த பண்பு நன்றி உடையவனாக இருப்பான். தன்னுடைய தலைவனுக்கு அவன் எப்போதுமே நன்றி உடையவனாக இருப்பான். இதெல்லாம் அவனிடம் இருக்கக்கூடிய குணங்கள். பிரியமான, இன்றைக்கு நம்பிக்கைக்குரிய பணியாளன் அன்னை மரியாள், அதை சிந்திக்கிற போது இந்த நான்கு குணங்கள் அல்லது ஐந்து குணங்களை கடந்து இன்னொரு குணம் நம்பிக்கைக்குரிய பணியாளனிடம் இருக்கிறது. அது என்னவென்றால், நம்பிக்கைக்குரிய பணியாளர்கள் தாழ்ச்சியோடு இருப்பார்கள். அவர்களிடம் தாழ்ச்சி இருக்கும். தன்னுடைய தலைவனை எதிர்த்து பேச மாட்டார், எதிர்த்து வேலை செய்ய மாட்டார். அவரிடம் தாழ்ச்சி இருக்கும். இன்றைய வாசகங்கள் நமக்கு தாழ்ச்சியை பற்றி சொல்லுகின்றன. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கப்பட்ட வாசகங்கள் நமக்கு தாழ்ச்சி என்கின்ற புண்ணியத்தை பற்றி பேசுகின்றன. நம்பிக்கைக்குரிய பணியாளனாக இருக்க வேண்டும் என்றால் அவரிடம் தாழ்ச்சி கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவரிடம் பணிவு என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசித்தோம். சீராக் எழுதிய புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரத்தில் முதல் வாக்கியமே இப்படியாகத்தான் வந்தது. குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். இதுதான் முதல் வாக்கியம். குழந்தாய், நீ செய்வது அனைத்தும் எப்படி செய்யணும்? ப்ரௌடு, ரொம்ப பெருமை, புகழ்ச்சியோடு, பெரிய பந்தா இல்லை. வேதம் சொல்லுகிறது, இறைவார்த்தை சொல்லுது, நீ எது செய்தாலும் எப்படி செய்யணுமா? பணிவோடு செய், தாழ்ச்சியோடு செய். ரெண்டாவது, நீ பெரியவனாய் இருக்கும் அளவுக்கு, நீங்க உங்க துறையில ரொம்ப பெரிய ஆளா இருக்கலாம், நீங்க செய்யக்கூடிய பணியில நீங்க தான் பெரிய ஆள், நீங்க இருக்கக்கூடிய இடத்துல நீங்க தான் பெரிய பணக்காரன், நீங்க தான் பெரிய அறிவாளி, நீங்க தான் பெரிய அந்தஸ்துடையவன், ஆள் பலமுடையவன் இருக்கட்டும். நீ பெரியவனா இருக்கும் அளவுக்கு, நீ எந்த அளவுக்கு பெரியவனா இருக்கிறியோ அந்த அளவுக்கு நீ என்ன செய்யணும்? பணிந்து நட என்று இறை வார்த்தை சொல்லுது. ஒரு மரம் எந்த அளவுக்கு மேலே உயர்கிறதோ அந்த அளவுக்கு அதனுடைய வேர்கள் எங்க போகணும்? என்னங்க, கீழே போகணும். ஒரு மரம் எந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டு போகிறதோ அதனுடைய வேர்கள் கீழே போக வேண்டும். ஆண்டவர் சொல்றார், நீ எந்த அளவுக்கு உயர்ந்து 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 மேலே போகிறாயோ அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை நீ எப்படி நடக்க வேண்டும்? பணிவோடு நடந்து கொள் என்று இறை வார்த்தை சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த நற்செய்தி வாசகத்தில் கூட அதே செய்தியை தான் ஆண்டவர் சொல்றார். ஒரு பந்தி ஒரு வீட்டுக்கு போகிற பரிசேயனுடைய வீட்டுக்கு இயேசு போகிறார். எல்லாம் முதன்மையான இடத்தை போய் அமர்ந்து கொள்கிறார். விருந்தில முதன்மையான இடம். நாமெல்லாம் கல்யாணத்துக்கு போகும்போது நம்மளாம் கடைசியான இடத்தை தான் போய் அமருவோம் இல்லையா? எல்லாம் சாப்பிட்டு போகட்டும், கடைசியாக சாப்பிட்டு போகலாம். அப்படி யாராவது சீக்கிரமா சாப்பிட்டோமா சீக்கிரமா வேலைக்கு போகணும், முதல் பந்தியிலே போய் அமர்ந்து கொள்ள வேண்டும். நாமும் அதுதான் செய்யணும். பிரியமானவர்களே, முதல் பந்தியில் அமர்ந்து சாப்பிடுவதற்கும் முதன்மையான இருக்கையில் சாப்பிடுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. முதன்மையான பந்தி நாம போய் சாப்பிடுவது நேரம், சீக்கிரமா சாப்பிட்டோம்னா சீக்கிரமா வேலைக்கு போறோம். இதுல பெரியவன் சின்னவன் பாகுபாடு கிடையாது. சீக்கிரமா சாப்பிட்டு சீக்கிரமா வே சீக்கிரமா போறதுக்கு நாம முதல்ல போய் பந்தியில போய் சாப்பிடுகிறோம். இயேசு அதை சொல்லல. இயேசு சொல்றது முதன்மையான இருக்கைகளை சொல்றார். அது என்ன முதன்மையான இருக்கை? கல்யாணத்துல நாம வச்சிருக்கக்கூடிய கல்யாணத்துல எல்லாருக்கும் நீட்டா டேபிள் போடுவாங்க, பின்னாடி சேர் போடுவாங்க, நம்ம நீட்டா உட்காந்து சாப்பிடுவோம். அதே போல் இந்த பக்கம் போட்டாங்கன்னா இந்த பக்கம் போடுவாங்க, எல்லாம் ஒரே இடத்துல நீட்டாக போடுவாங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் யூத சமூகத்தில் அப்படி அல்ல. ரெண்டு விதமான இடங்களில் அவர்கள் நாற்காலிகளை போடுவார்கள். ஒன்று, நான் சொன்னது போல நம்ம பந்தியில போடுவது போல ஒன்றின் பின்னாடி ஒன்றா, ஒன்றுக்கு முன்னாடி ஒன்று போட்டு சாப்பிடுவது. ரெண்டாவது, இவர்கள் எல்லோரையும் பார்க்கிற போல இங்கே ஒரு டேபிள் போடுவாங்க. இப்ப நான் இருக்கிற இடத்துல போடுவாங்க. நான் இங்கே உட்கார்ந்து சாப்பிடுவர்கள் கீழே உட்கார்ந்து சாப்பிடு எல்லாரையும் பார்க்க முடியும். அவர்கள் இவங்களை பார்ப்பாங்க, இவங்க அவங்கள பார்ப்பாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் பார்ப்பார்கள். இந்த இடம்தான் முதன்மையான இடம். இது விஐபி, முக்கியமானவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். இங்கே நடந்த செயல் என்ன? பரிசேயனுடைய வீட்டில் இயேசு போகிறார். எல்லாரும் முதன்மையான இருக்கையில போய் அமர்ந்து கொண்டார்கள். இங்க இங்க உட்கார்ந்தா அவங்க பெரிய ஆள், இங்க உட்கார்ந்தா அவங்க கெத்து, இங்க உட்கார்ந்தா அவங்க முதன்மையானவர்கள், முக்கியமானவர்கள். இந்த இடத்துக்கு ஓடி வந்தாங்க. இயேசு சொல்லுகிறார், முதன்மையான இருக்கை தேடி போய் உட்கார்ந்துக்கிறீங்க, அது முக்கியமான ஆட்களுக்காக போடப்பட்ட இடம். உங்களை விட யாராவது பெரியவர் வந்தால் உங்களை அழைத்தவர் என்ன செய்வார்? எப்பா இது உங்க இடம் கிடையாது, நீங்க எங்க போய் உட்காரணும்? அங்க கீழே போய் உட்காரு, இது இன்னொருவருக்கு உட்கார்ந்த இடம், இடத்தை காலி பண்ணு அப்படின்னா நீங்கள் தலை குனிந்து அங்கே செல்ல வேண்டியிருக்கும். மக்கள் எல்லாம் உங்களை பார்ப்பாங்க, நீங்க அவமானத்தோடு நீங்கள் அங்க போக வேண்டியிருக்கும். அதனால நீங்க திருமண விருந்துக்கு போகிற போது என்ன செய்யணும்? நீங்கள் சாதாரண இடத்துல போய் உட்காருங்க. உங்களை அழைத்தவர், இப்ப இது உங்க இடம் இல்லை, நீங்க கீழே உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய மனுஷங்களை, நீங்க முக்கியமானவங்க, பெரியவங்க, அங்கிருந்து உங்களை அழைத்து வந்து இங்கே உட்கார வைக்கிற போது எல்லாருக்கும் முன்னாடி நீங்க பெருமை அடைவீர்கள். தம்மை தாமே தாழ்த்துவோர் அவர்கள் உயர்த்தப்படுவார்கள், தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவார்கள் என்று என்னை நற்செய்தியிலே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இங்கேயும் ஆண்டவர் சொல்வது தாழ்ச்சி.
அப்போ முதல் வாசம் தாழ்ச்சியை பற்றி பேசுது, நற்செய்தி வாசம் தாழ்ச்சியை பற்றி பேசுது. பிரியமானவர்களே, தாழ்ச்சி உடையவர்கள் நம்பிக்கை உரியவர்களாக, நம்பிக்கையுள்ள பணியாளர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். இங்க அன்னை மரியாள் எப்படி நம்பிக்கைக்குரிய பணியாளர், அன்னை மரியாளை எப்படி கடவுளின் நம்பிக்கைக்குரிய பணியாளர் என்று நாம் சொல்ல முடியும்? அன்னை மரியாவிடம் தாழ்ச்சி இருந்ததா? என்ன அமைதியாகிறீங்க? உங்க தாழ்ச்சி எவ்வளவு ரொம்ப பெருசா இருக்க, பதிலே சொல்ல மாட்டீங்க. அன்னை மரியாதை தாழ்ச்சி இருந்ததா? இருந்தது. அவர்கள் தாழ்ச்சியை எல்லா இடத்திலும் வெளிப்படுத்தினார்கள். தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக கடவுளுடைய திட்டம் என்னவோ அதன்படி அவங்க வாழ்ந்தாங்க. அதான் தாழ்ச்சி. தாழ்ச்சி உடையவர்கள் தன்னை முதன்மைப்படுத்த மாட்டாங்க. அன்னை மரியாள் எப்போதுமே தன்னை முதன்மைப்படுத்தவில்லை. நேற்று கூட நான் சொன்னேன், ஒரு தா இயேசுவை கடவுளுடைய மகனை தன் வயிற்றில் சுமந்து இறைவனுடைய தாயாக மாறக்கூடிய இந்த உலகத்திலே வரலாற்றிலேயே யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய அந்தஸ்து, மிகப்பெரிய உயர்வான ஒரு நிலை அன்னை மரியாவுக்கு கிடைக்கிறது. கடவுளை, கடவுளுடைய மகனை தன் வயிற்றிலே சுமந்தது. ஆனா அந்த அம்மா நான் இறைவனுடைய தாய், கடவுளுடைய தாய் அப்படி ரொம்ப பெருசால எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிக்கல. ஆனால் அவர் எங்கே சென்றால் பணிவிடை செய்வதற்காக போகிறார். எலிசபெத் அம்மாளுடைய வீட்டில போயிட்டு ஒரு வேலைக்காரியா பணி செய்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எலிசபெத் அம்மாளுடைய வீட்டில எத்தனை மாசம் தங்கியிருந்தாங்க மாதா? மூன்று மாதங்கள். என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எலிசபெத் அம்மாளுடைய வீட்டில மரியாள் என்ன செஞ்சிருப்பாங்க? பணிவிடை செய்தா பணிவிடை செய்தான்னு சொல்லி ஒரு வாக்கியத்துல அப்படி முடிச்சிட முடியாது. கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். என்ன செஞ்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? எலிசபெத் அம்மாளுக்கு அவருடைய கணவர் வயதானவர், சக்கரையா வயதான, இந்த அம்மாவும் வயதானவங்க, ஆனால் கருவுற்று இருக்கிறாங்க. இந்த சமயத்துல மாதா போயிட்டு எலிசபெத் அம்மாவுடைய வீட்டில் என்ன செஞ்சிருப்பாங்க? கெஸ்டா போயிட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு காஃபி கொடுங்க, டீ கொடுங்க, மதியம் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சா கேட்டுருப்பாங்களா? பிரியமானவர்களே, ஒரு வீட்டுடைய அத்தனை வேலைகளையும் அன்னை மரியாள் செய்திருப்பார். பாத்திரம் கழுவி இருப்பாங்க, சமைச்சிருப்பாங்க, வீட்டை கூட்டி இருப்பாங்க, எலிசபெத் அம்மாவுடைய துணியை துவைச்சிருப்பாங்க. பிராக்டிகலா யோசித்து பார்ப்போம். இதுதாங்க தாழ்ச்சி. ஒரு இறை மகனை தன்னுடைய வயிற்றில் சுமந்து கொண்டு இறைவனுடைய தாயாக மாறக்கூடிய அந்த அம்மா எந்த அளவுக்கு தாழ்ந்து போயிருக்கிறார்கள் என்றால், ஒரு சாதாரண ஒரு சக்கரை, ஒரு சாதாரண எலிசபெத் அம்மாள் அந்த பெண்மணிக்கு பணிவிடை செய்கிறார். இதை விட தாழ்ச்சி யார்கிட்ட இருக்க போகுது? இதை விட தாழ்ச்சி எப்படி வெளிப்படுத்த முடியும்? இவர்தான் கடவுளின் நம்பிக்கைக்குரிய பணியாளர். பிரியமான, இன்றைக்கு அந்த செய்தியை தான் முதல் வாசகம் இரண்டாவது வாசகம் சொல்லுது. தாழ்ச்சியோடு இருக்கிற போது நாம் கூட கடவுளின் நம்பிக்கைக்குரிய பணியாளராக மாற முடியும். பிரியமானவர்களே, இறுதியாக நம்மிடம் தாழ்ச்சி இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன?
நம்மக்கிட்ட தாழ்ச்சி இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன? இன்றைய முதல் வாசகம் சொல்லுது, மூன்று பயன்களை சொல்லுது. முதல் வாசகத்தில் வரக்கூடிய விஷயம் சீராக் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் வார்த்தை, குழந்தாய் நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். அப்படி செஞ்சீங்கன்னா அடுத்த வார்த்தை வாசியுங்கள்.
அவ்வாறாயின்
அவ்வாறு நீங்கள் பணிவோடு செய்தீர்கள் என்றால்
கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர்.
கடவுளுக்கு உகந்தவங்க, கடவுளை நேசிக்கிறவங்க உங்களை அன்பு செய்வாங்க.
அன்பு காட்டு.
பிரியமான, தாழ்ச்சியோடு நடந்து கொண்டால் மக்கள் நம்மை அன்பு செய்வார்கள். மக்கள் நம்மை அன்பு செய்வார்கள். கொஞ்சம் ப்ராக்டிக்கல் யோசிச்சு பாருங்க. எப்போ பார்த்தாலும் ஈகோ, கர்வம், நான் தான் நான் தான் முக்கியம். இவங்க கூட யாராவது பேச விரும்புவோமா? ரெண்டு பேர் பேசுவோம் அப்படின்னா ஒருத்தரையே பேசி நிற்பார், அவரையே பேசுவார், அவரை பற்றியே பேசுவார், அவருடைய சாதனைகள் அவர் செஞ்சதையே சொல்லி நிற்பார்னா நெக்ஸ்ட் டைம் அவர் நம்ம கூட வந்து பேசும்போது நாம அவர் கூட பேச விரும்புமா விரும்ப மாட்டோமா? தலை ஜோரா ஆடுது. ம் அதுதான் உண்மை. விரும்ப மாட்டோம். இந்த கர்வத்தோடு தலைகணத்தோடு நான் தான் நான் தான் நான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோடு யாரும் பேச விரும்ப மாட்டாங்க. அது கர்வம் பிடிச்ச ஆளு, தலைகணம் பிடிச்ச ஆளு, திமிரு பிடிச்ச ஆளு, அவர் பேச மாட்டோம். பிரியமானவர்களே, தாழ்ச்சியோடு இருக்கிறவர்களை தான் எல்லாரும் அன்பு செய்வார்கள். பணிவோடு நடந்து கொள்கிறவர்களை தான் எல்லாரும் அன்பு செய்ய விரும்புவார்கள். அதான் முதல் ஆசீர்வாதம். ஆண்டவர் சொல்றாரு, அதுவும் கடவுளை அன்பு செய்கிறவர்கள் உங்களை அன்பு செய்வாங்க. இதுதான் முதல் கிஃப்ட். தாழ்ச்சியோடு நமக்கு என்ன கிடைக்கும்? இதுதான், எல்லாருடைய அன்பு கிடைக்குங்க. நீங்க தாழ்ச்சியை நடந்து பாருங்க, எல்லாரும் உங்களை அன்பு செய்வாங்க, எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும், எல்லாரும் உங்களை நேசிப்பாங்க, உங்களை தேடி வருவாங்க. ஒன்று. ரெண்டாவது, தாழ்ச்சியோடு இருந்தால் என்ன பயன்? அடுத்த வாக்கியம் வாசிங்க.
நீ பெரியவனாய் இருக்கும் அளவுக்கு
நீ பெரியவனாய் இருக்கும் அளவுக்கு பணிந்து நட,
அப்போது ஆண்டவர் முன்னிலையில்
அப்போது ஆண்டவர் முன்னிலையில் உனக்கு பரிவு கிடைக்கும்.
உனக்கு பரிவு கிட்டும்.
ஆண்டவருடைய இரக்கம் கிடைக்குங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ இந்த வார்த்தையை கொஞ்சம் மாத்தி படிப்போம். அகம்பாவத்தோடு இருக்கிறவர்கள் ஆண்டவர் முன்னிலையில் என்ன பெற்றுக்கொள்ள முடியாது?
பரிவு
ஆண்டவருடைய பரிவை பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனை வாட்டி கோயிலுக்கு வரும்போது அகம்பாவத்தோடு வந்திருக்கிறோம், ஆணவத்தோடு வந்திருக்கிறோம், ஆணவத்தோடு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம். எனக்கு இந்த பாரிஷ்ல, எனக்கு இந்த ஆலயத்துல, எனக்கு இங்க அன்பியத்துல, நான் இருக்கக்கூடிய பக்த சபையில என்ன போல யாரும் இல்லை நினைச்சிட்டு இருந்து உட்கார்ந்துருக்கிறோம். ஆண்டு முன்னிலையில் என்ன கிடைக்காது?
பரிவு
என்ன கிடைக்காது?
பரிவு.
பரிவு கிடை, இரக்கம் கிடைக்காது. பிரியமானவர்களே, இந்த உலகத்துல முதல்ல வந்த பாவம் எதனால் தெரியுங்களா? இந்த உலகத்துல முதல்ல வந்த பாவம் எதனால்? நானும் கடவுளை போல ஆகணும், தற்பெருமை, பணிவு கிடையாது. இந்த உலகத்துல சாவு வந்தது, பாவம் வந்தது, நாங்களும் கடவுளை போல் ஆக வேண்டும் என்ற தற்பெருமையினால். பிரியமானவர்களே, கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணுமா? உங்களை தாழ்த்தி கொள்ளுங்கள். கடவுளுடைய ஆசீர்வாதம் இரக்கம் வேணுமா? தாழ்ச்சியோடு பணிவோடு இருங்கள், கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ரெண்டாவது, ஆக தாழ்ச்சியோடு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். மூன்று, இறுதியாக அடுத்த வாக்கியம்,
உயர்ந்தோர் புகழ் பெற்றோர் பலர் உள்ளனர். ஆயினும் எளியோருக்குத்தான் ஆண்டவர் தம் மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரின் ஆற்றல் பெரிது.
அதுக்கு முன்னாடி வசனம், தாழ்ந்தோர் தாழ்ச்சியுற்றோர். நீங்க வார்த்தை தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. ரெண்டாவது வார்த்தை படிச்சீங்க இல்லையா, அதை தொடர்ந்து படிங்க அப்படியே.
நீ பெரியவனாய் இருக்கும் அளவுக்கு பணிந்து நட.
ஆண்டவரின் பரிவு கிட்டும்.
அப்போது ஆண்டவர் முன்னிலையில் ப உனக்கு பரிவு கிட்டும். உயர்ந்தோர் புகழ் பெற்றோர் பலர் உள்ளனர். ஆயினும் எளியோருக்குத்தான் ஆண்டவர் தம் மறைபொருளை வெளிப்படுத்துகிறார்.
யாருக்கு வெளிப்படுத்துகிறார்?
எளியோர்.
எளியோருக்கு. ஆண்டவர் தன்னை யாருக்கு வெளிப்படுத்துகிறார்? தாழ்ச்சியுள்ளோருக்கு, வலிமையுற்றோருக்கு அல்ல. பிரியமானவர்களே, கடவுளுடைய மாட்சி யாருக்கு கிட்டும் என்றால் அது தாழ்ந்தோருக்கு, தாழ் தாழ்ச்சியில் உள்ளோருக்கு. இன்னைக்கு நற்செய்தி மாசத்துல கடைசியா வார்த்தை முடிக்கிறாரு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்க விருந்து கூடும்போது பசியுற்றோர், பார்வையற்றோர், மூண உடல் ஊனமுற்றோர் எல்லாரையும் கூப்பிடுங்க, அப்படி கூப்பிட்டால் உங்களுக்கு கைமாறு கிடைக்கும் சொல்லிட்டு கடைசி சொல்றார், நேர்மையால் உயிர்த்தெழுகிற போது அவருக்கு உண்டான கைமாறு பெறுவர். அந்த வார்த்தை கொஞ்சம் வேற வேற மாதிரி யோசிப்போம். உயிர்த்தெழுகிற போது அவர்களுக்கு கைமாறு கிட்டும். அப்போ விண்ணக வாழ்வு யாருக்கு உண்டு? அந்த விண்ணக வாழ்வு கடவுள் யாருக்கு கொடுக்கிறாராம்? தாழ்ச்சியோடு இருக்கிறவர்களுக்கு. பிரியமானவே, அகஸ்தினார், புனித அகஸ்தினார், நாளைக்கு முன்னாடி நேற்று அவருடைய விழாவை நாம் கொண்டாடினோம். அவர்கிட்ட கேட்டாங்களாம், விண்ணகத்துக்கு மோட்சத்துக்கு போற வழி மூணு வழி சொல்லுங்க, மோட்சத்துக்கு போறதுக்கு மூணு வழி சொல்லுங்க, நீங்க ஏதாவது வழி சொல்லுங்க. அகஸ்தினார் சொன்ன வழியை நான் அப்பவும் சொல்றேன், நீங்க மூணு வழி மோட்சத்துக்கு போறதுக்கு. தாழ்ச்சி, அதை நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. வேற வேற ரெண்டு காத்து தாம்மா வருது.
அகஸ்தினா சொன்னார், ஒன்று தாழ்ச்சி, ரெண்டு தாழ்ச்சி, மூன்று தாழ்ச்சி. இதுதான் அகஸ்தினா சொன்னார். விண்ணகத்துக்கு நீங்க போகணுமா? தாழ்ச்சியோடு இருங்கள். நாம் நம்பிக்கைக்குரிய நம்பிக்கைக்குரிய பணியாளர்களாக அன்னை மரியாவை போல இருக்கணுமா? தாழ்ச்சியோடு இருப்போம்.